வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பன்னாட்டு Mobile Manufacturing company இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை முழுவதாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பில் ஃபீமேல் பெண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 26 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்குவார் சத்திரத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் அசம்பிளி ஆப்ரேட்டர் ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரே சேலரி பொறுத்த வரைக்கும் 18,021 ரூபா வரைக்கும் இருக்கும். இதில் ஒரு சில டெடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் 15,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் 3 டைம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு அக்காமடேஷனும் கொடுத்துட்றாங்க. இது போக லோக்கல், நான் லோக்கல் ஓன் ஸ்டேவும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபீமேல் கேண்டிடேட் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.